சேலத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான செல்லாத நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் அதிமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது குறித்த விரிவான தகவல்களை தருவதற்காக நமது சேலம் செய்தியாளர் சக்திவேல் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் முரசொலி. அதாவது சேலம் மாநகர காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தி வருகிறார். அதாவது சோதனை நடத்தும் பொழுது, அவ்வாறு சோதனை நடத்தும் பொழுது கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு அம்மாப்பேட்டை பகுதியில் கஞ்சா தொடர்பான வழக்கில் 8 பேர் கைது செய்யப்படுகிறாங்க. அந்த 8 பேர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சேலம் அம்மாப்பேட்டை ரங்கநாதன் தெருவைச் சேர்ந்த கபீர் என்பவர் வீட்டில் வந்து சோதனை நடத்தப்படுகிறது. அவர் வீட்டில் கஞ்சா இருப்பதாக தகவல் அறிந்து அது காவல்துறையினர் சோதனை நடத்தினாங்க. அந்த சோதனையின் போது கஞ்சாவிற்கு பதிலாக ஏற்கனவே பண மதிப்பிழப்பு சமயத்தில் செல்லாத நோட்டாக அறிவிக்கப்பட்ட 500 நோட்டு மற்றும் 1000 நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் அந்த வீட்டில் இருந்த சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான செல்லாத 500 நோட்டு மற்றும் 1000 நோட்டுகளை பறிமுதல் செய்து இது தொடர்பான விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த சமயத்தில், அதாவது பண மதிப்பிழப்பு நடைபெற்ற சமயத்தில் அந்த பகுதியின் தொழிலதிபர் ஒருவர் இவரிடம் பணம் கொடுத்து வைத்து அந்த பணத்தை மாற்றும்படி கூறியதாகவும், ஆனால் அதை மாற்றுவதற்கான காலம் முடிவடைந்ததுக்கு பிறகு அந்த நோட்டை தாமாக வைத்துக் கொண்டதாகவும் தகவல் வெளியானது. இதனையடுத்து அந்த சம்பந்தப்பட்ட சபீர் என்பவருடன் விசாரணை மேற்கொண்டதில் சபீர் என்பவர் அதிமுகவை சேர்ந்த சேலம் மாநகர் மாவட்ட மாணவர் அணியில் அவர் வந்து இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது அதற்கான புகைப்படங்களும் அதற்கான ஆதாரங்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் Edappadi Palanisamy யுடன் அவர் இருப்பது போன்ற வீடியோ காட்சிகளும் புகைப்படங்களும் தற்போது வெளியாகிறது. இது வந்து அதிமுக உறுப்பினராக செயல்பட்டு வருகிறார். சேலம் மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார். எனவே இவரை இந்த வழக்கு தொடர்பாக சபீர் என்பவரை கைது செய்து தற்போது விசாரணையானது முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இது தொடர்பாக அந்த பண மதிப்பிழப்பு சமயத்தில் இது போன்று யார் யார் எந்தெந்த இடத்தில் பணம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த விசாரணையில் பலர் சிக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.